நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான hf சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல கறவைத்திறன் உள்ள மாடுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு வந்து நல்ல ஒரு அருமையான குவாலிட்டியான hf மாடுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே கன்று போட்டுருங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடோட குவாலிட்டி வச்சு தலையீத்துலேயே வந்து ஒரு பதினைந்து லிட்டர் வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மேய்ச்சலில் வளர்த்தப்பட்ட மாடுங்க. அதனால் வந்து கிளைமேட் ஆப்ஷனில் பிரச்சனையே இல்லைங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டங்க. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டம் வீரசிகாமணிங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாடோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்க்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. தென்காசி மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருந்தாலும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலை video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பு எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட WhatsApp நம்பர் வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.